ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
அதிர்ஷ்டசாலியானால் இன்று இரவுக்குள் எப்படியேனும் என் வாக்கினை நீ கேட்டு விடுவாய். இது சாதாரண வாக்கு கிடையாது. என் பிள்ளையின் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வாக்கல்லவா? என் பிள்ளையே, அம்மாவினுடைய வாக்கு ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பது உண்மைதானே? நான் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு என் பிள்ளை நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் குறைந்து இருப்பது உண்மைதானே? என் பிள்ளையே, அதுவெல்லாம் இல்லை என்று ஒரு நாளும் உன்னால் சொல்லிவிட முடியாது. எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து என் பிள்ளை தப்பித்து வந்து விட்டாய். இன்னமும் சில பிரச்சனைகள், சில கஷ்டங்கள் என்று உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. அதற்கு அம்மா உறுதுணையாக இருந்து சரி செய்து கொடுப்பாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றது அல்லவா? இந்த நம்பிக்கை ஒன்று போதும் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு நீ வந்து விடுவாய். என் பிள்ளையே, அம்மா சில நேரங்களில் அதிசக்தி வாய்ந்த வாக்கினை உனக்கு தரும் பொழுது அதை நீ மனதார பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த வாக்கில் இருந்து கூட உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைத்துவிடும். என் தங்கமே, எத்தனை பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் கண் கலங்கி நின்று விடாதே. வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள். என் பிள்ளையே, யதார்த்தம் என்பது என்ன தெரியுமா? உன்னால் அந்த விஷயங்களை மாற்ற முடியாது, அது நடந்தே தீரும். அது போன்ற விஷயங்களின் மீது என் பிள்ளை தேவையில்லாமல் உன்னுடைய கவனத்தை செலுத்தி உன்னுடைய நல்ல நேரத்தை வீணடித்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தர வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் ஏராளம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீ பெற்றுக்கொண்டே இருக்கின்றாய். என்னவென்று தெரியுமா? அம்மா என்னிடத்தில் செல்வம் இல்லை, வசதி இல்லை என்று நீ சொல்கின்றாய் அல்லவா? உன்னிடத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய செல்வமே உன்னுடைய அறிவுதான். அதை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் என் குழந்தை நீ பயன்படுத்த வேண்டும். என் தங்கமே, அதுபோல உன்னிடத்தில் இருக்கின்ற அதிக பலம் வாய்ந்த செல்வம் என்ன தெரியுமா? அது உன்னுடைய பொறுமை. நீ எத்தனை பொறுமையாக இருக்கின்றாயோ அத்தனை சிறப்பாக உன் வாழ்க்கை மாறும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக சிறந்த பாதுகாப்பாக இருக்கக்கூடிய விஷயம் உண்மை. நீ உண்மையை மட்டுமே பேசிக்கொண்டு இருப்பதனால் இன்று வேண்டுமானால் மற்றவர்கள் கண்களுக்கு உன்னை பார்க்க வேடிக்கையாக தோன்றலாம். ஒரு நாள் வரும், உண்மை மட்டும்தான் அங்கே நிலைத்து நிற்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகவும் அற்புதமான மருந்து என்ன தெரியுமா?
அந்த மருந்துதான் உன்னிடத்தில் இருக்கின்ற அந்த புன்னகை. என் குழந்தையே, இந்த புன்னகை எப்பொழுதும் உனக்குள் இருந்து கொண்டிருக்குமானால் நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத கஷ்டங்கள் உன்னை அதிகமாக துன்புறுத்தி விடாது. எப்பொழுதுமே என் குழந்தை நீ புன்னகைத்து கொண்டே இருக்க வேண்டும். இழந்ததை எண்ணி என் பிள்ளை வருந்தாமல் தெய்வ நம்பிக்கையை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் பெற வேண்டும். என் தங்கமே, அதிக கவலை வரும் பொழுதெல்லாம் உன் தாயானவள் என் அருகில் வந்து அமர்ந்து கொள். என்னை நினைத்து தியானம் செய். ஐந்து நிமிடம் உன் மனதை ஒருநிலைப்படுத்து. இந்த தாயானவள் உன் கண் முன்னால் நிச்சயமாக வந்து நிற்பேன். ஒருமித்த மனதோடு அமைதியாக என்னை பார்த்து கொண்டே இரு. நிச்சயமாக என் குழந்தையின் வாழ்க்கையில் இந்த தாயானவள் ஒரு அதிசயத்தை நடத்தி காட்டுவேன். என் பிள்ளையே, இந்த தாயினுடைய அதிசயத்தை நீ முழுமையாக கண்டதில்லை. அவ்வப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கண்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் இது போன்று எப்பொழுதும் என்னை நீ நினைத்து நீ தியானிக்கும் பொழுது மிக விரைவாகவே உன் வாழ்க்கையில் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீ கண்டு விடுவாய். என் தங்கமே, எது வந்தாலும் வாழ்க்கையில் எதிர்த்து நின்று போராடக்கூடிய சூழ்நிலை இருக்கும் பொழுது அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நடப்பது அனைத்துமே நன்மைக்கு தான் என்பதை நீ நம்ப வேண்டும். என் தங்கமே, இன்று நான் உனக்கு சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை நீ கவனமாக கேட்டுக்கொள். வாழ்க்கையில் எது முக்கியமோ முக்கியம் இல்லையோ, சேமிப்பு என்பது மிகவும் முக்கியம். என் தங்கமே, சேமித்து வைப்பது வறுமையில் பயனளிக்கும். சேர்த்து வைத்த புண்ணியம் உனக்கு எப்பொழுதும் துணை நிற்கும். அதனால் எப்பொழுதுமே ஒரு சிறு தொகையையாவது நீ சேமிக்க பழகு. இந்த சேமிப்பு உன்னிடத்தில் எதுவும் இல்லாத பொழுது உனக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. அதுபோல புண்ணியங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் கிடைத்துவிட்டது என்றால் என் பிள்ளை நீ அதிக புண்ணியங்களை செய்து வா. நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். என் குழந்தையே, நீ விரும்பியதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இதன் பொருள் என்ன தெரியுமா? நீ ஒருவரிடத்தில் மரியாதையை எதிர்பார்க்கிறாய் என்றால் அந்த மரியாதையை முதலில் நீ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் எதிர்பார்ப்பதற்கு முன்பாகவே அந்த மரியாதையை நீ அவர்களுக்கு கொடுத்து விட்டாய் என்றால் நிச்சயமாக உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்துவிடும். என் தங்கமே, உனக்கு கஷ்டத்தை நான் கொடுக்கிறேன் என்றால் அது உன்னை துன்புறுத்துவதற்கு கிடையாது. உன்னை சுற்றி இருக்கின்ற போலியான உறவுகளையும் அவர்களினுடைய முகத்திரைகளையும் உன் முன்னால் கிழித்தெறிவதற்காக தான் இத்தனை சோதனைகள் நடந்தது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய தேவைக்கு அதிகமாக உன்னிடத்தில் எது இருந்தாலும் அது அனாவசியமாக மாறிவிடும். அது அதிகாரமாக இருக்கலாம், இல்லை செல்வமாக கூட இருக்கலாம்.
ஏன் அன்பு வெறுப்பு பசியாக கூட இருக்கலாம். அம்மா சொல்வது புரிகின்றதா? அதிகாரம் என்பது தேவைக்குதான் இருக்க வேண்டும், அளவுக்கு மிஞ்சி இருக்கக்கூடாது. அன்பு என்பதும் அப்படிதான். வெறுப்பு வாழ்க்கையில் எப்பொழுது யார் மீது காட்ட வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். என் தங்கமே, இவை எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்கினாலே போதும். வாழ்க்கையில் பிரச்சனைகளை உன்னால் எளிதாக எதிர்கொண்டு விட முடியும். என் தங்கமே, நீ எந்த அளவிற்கு வாழ்க்கையில் மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களுக்கும் பலரின் அர்த்தமற்ற வார்த்தைகளுக்கும் என் பிள்ளை நீ நிச்சயமாக ஆளாக வேண்டியிருக்கும். அதை தாங்கிக் கொண்டு கடந்து வரதான் வேண்டும். உன் மீது உனக்கு தன்னம்பிக்கை என்றும் வீண் போகாமல் இருக்க வேண்டும். அப்படி நீ இருப்பாயானால் அதற்கு பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு நல்ல செய்தி விரைவில் உன்னை வந்து சேரும். உன்னுடைய உள்ளமும் உன்னுடைய இல்லமும் மகிழ்ச்சியடைய போகின்றது. என் தங்கமே, உனக்கான நேரம் துவங்கிவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷம்தான் நிலைத்து நிற்கும். நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்வும் அமையும். என்னுடைய அருளும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் புரிந்து கொண்ட பிறகு உனக்கு கஷ்டம் என்பது சற்று தொலைவாக சென்றுவிடும். ஆரம்பத்தில் உனக்கு அது தோன்றலாம் நம் அருகில் இருக்கிறது போல. நாட்கள் செல்ல செல்ல நிச்சயமாக அதையெல்லாம் உன்னால் எளிதில் வெளிக்கொண்டு வர முடியும். என் தங்கமே, நீ நினைத்தது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நடக்க வேண்டும் என்றால் என் பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்த ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக அடைந்துவிட வேண்டும். நான் உன்னை எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். நிழலாக என்றும் உனக்காக நீ செல்கின்ற இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த தாயானவள் உனக்கு துணையிருப்பாள் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் இந்த தாயானவளினுடைய அன்போடு நல்லபடியாக நடக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.